நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி உள்ளது இந்தியாவின் மிக பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான இந்தியன் வங்கி அவ்வப்போது பொதுமக்களுக்கு பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வழங்கி வருகிறது இந்தியன் வங்கி வீட்டுக்கடன் வாகன கடன் நகை கடன் உள்ளிட்ட பல்வேறு வகையான கடன்களை பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறது இந்நிலையில் தற்பொழுது ஒரு லட்சம் ரூபாய் வரை நகை கடன் பெறும் வாடிக்கையாளர்களுக்கு தள்ளுபடி செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன மேலும் இந்த சலுகையானது கிளைகளுக்கு கிளை மாறுபடக்கூடும் என்பதால் கூடுதல் விவரங்களுக்கு உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்தியன் வங்கி கிளையை அணுகலாம் இந்தியன் பேங்க்ல வாங்கக்கூடிய நகை கடன் அதாவது ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்கக்கூடிய நகை கடன்களுக்கு ப்ராசசிங் ஃபீஸ் தள்ளுபடி செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது எனினும் இது குறித்த முழுமையான விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்தியன் பேங்க் கிளையை அணுகலாம் கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்பரோ மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்